படம் பத்தி நச்சுன்னு நாலு வார்த்தை.
படம் பத்தி நச்சு நாலு வார்த்தைன்னா, இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இது வரைக்கும் வந்த டைரக்டர்ஸ், அதாவது விஜய் நாளைய தீர்ப்புல இருந்து இது வரைக்கும் வந்த டைரக்டர்ஸ் யாருமே விஜய சரியா யூஸ் பண்ணல. வெங்கட்பிரபு தான் செம்மையா யூஸ் பண்ணிருக்காரு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம விஜய் வந்து ஒரு நல்லவனா மட்டுமே, நல்ல ஹீரோவா மட்டுமே பார்த்தோம். அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு சைக்கோ வில்லத்தனம் வரும்ன்றது நமக்கு இப்பதான் தெரியுது. சோ ஒரு நடிகரை எந்த அளவுக்கு நடிப்பு திறமையா உள்ள, அதாவது கிராஸ் பண்ணி எடுக்கணும்ன்றத புழிஞ்சு எடுக்கிறது யார் கையில இருக்கு? டைரக்டரோட கையில இருக்கு. அது வெங்கட்பிரபு பக்காவா பண்ணிருக்காரு. இந்த இடத்துல தளபதி ஜெயிச்சாரா இளைய தளபதி ஜெயிச்சாரான்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல ஜெயிச்சது என்னவோ தளபதி தான், ஆனா நடிப்புல தூக்கி சாப்பிட்டது இளைய தளபதி. சோ இனி நாளைய தீர்ப்பும் பாத்தீங்கன்னா 2026ல இளைய தளபதி தான் தளபதி ஆக போறாரு. அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறதே கிடையாது. சோ மக்கள் கண்டிப்பா ஆதரிப்பாங்க.
அதாவது நிறைய பேருக்கு வந்து தளபதி இளைய தளபதி ஃபைட் பண்றது பிடிச்சிருக்கு. ஆனா படத்தோட ரிவ்யூ ப்ளூ சட்டை மாறன் வந்து படத்தை ரொம்ப கேவலமா கழுவி ஊத்திருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
ப்ளூ சட்டை மாறன் வந்து கழுவி ஊத்துறதுக்காகவே பிறவி எடுத்து பிறந்தவர். அதனால அவர்கிட்ட நம்ம வந்து தேவையில்லாம எதுவும் எதிர்பார்க்க கூடாது, நல்லதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. கழிவு தான் ஊத்துவார். அவர் ஒரு படம் எடுக்க சொல்லுங்க, எடுத்து அவர் ஒரு நேஷனல் அவார்டு வேணாம், ஒரு சாதாரண ஒரு இங்க லோக்கல்ல கொடுப்பாங்களே ஏதாவது யூடியூப் அவார்டு மாதிரி, அந்த மாதிரி லோக்கல் அவார்டு வாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
லோக்கல் அவார்டு.
சாங்லாம் எப்படி மேம் இருக்கு? எடிட்டிங் அதெல்லாம் எப்படி இருக்கு?
டெக்னிக்கல் டீமை ரொம்பவே பாராட்டி ஆகணுங்க. ஆக்சுவலி நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பேசிட்டு இருக்கும்போது டெக்னிக்கல் டீமுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஹேட்ஸ் ஆஃப் சொன்னேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு படத்தோட உயிர் கொடுக்கறது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் டீம் தான். அந்த எடிட்டர் ஆகட்டும், இல்ல அப்புறம் மியூசிக் போடுறவங்களாகட்டும், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அருமையா உழைச்சிருக்காங்க. அது எவ்வளவு நேரம் உழைச்சாங்களோ, ஆஸ் எ யூடியூபரா என்னோட ஒரு ஒரு வீடியோ எடிட்டிங்க்கே அவ்வளோ டைம் எடுக்கும். இப்போ இந்த படத்துக்கு இவ்வளோ பல உயிர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த எடிட்டரையும் அந்த டெக்னிக்கல் டீமையும் பாராட்டியே ஆகணும். அப்புறம் இவருடைய இந்த நடிப்பை வந்து சைக்கோ நடிப்பை அழகா வெளிக்கொண்டு வந்த வெங்கட்பிரபு அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இதுல இருந்து என்ன தெரியுது? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள ஒரு சைக்கோ இருக்கான்றது தெரியுது உங்களுக்கு?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அப்படியெல்லாம் கிடையாது. சைக்கோ இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன கேட்டீங்கன்னா இப்ப வந்து புதுமையா யோசிக்க தெரியாம தமிழக மக்கள் ரொம்ப அலமோதுறாங்க. உண்மையிலே யோசிக்கவே மாட்டாங்க, யோசிக்கும் திறனை இழந்துட்டாங்க. இந்த கார்ல வந்து விஜயோட கார்ல வந்து CM 2026ன்ற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் உண்மையில நல்லா இருக்கு. அதை உண்மையாக்குறது மக்கள் கையில மட்டும்தான் இருக்கு. ஆனா கடைசி நேரத்துல யாரும் வேலை போயிடாதீங்க, அதை தான் நான் சொல்லுவேன்.
சினேகா வந்து நம்ம கேப்டன் படம் நடிச்சிருக்காங்க.
அவங்க நடிப்பெல்லாம் எப்போதும் போல நல்லா தான் இருக்கு. பட் மத்தபடி அவங்களுக்கு உயிரை கொடுத்து நடிக்கிற அளவுக்கு அங்க ஒன்றும் சீன் இல்லை. She is just a housewife, ஒரு மதர், அவ்வளவுதான். அந்த கேரக்டருக்கு she done best, அவ்வளவுதான்.
ma'am, இதுல நிறைய கேரக்டர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நிறைய கேரக்டர் வரும்போது படம் வந்து எங்கேயும் லேக் ஆகலையா? ஸோ
லேக் எல்லாம் எங்கேயுமே கிடையாது, லேக் எல்லாம் எங்கேயுமே கிடையாது. அவங்க எத்தனை தடவை போட்டு பார்த்து இதுக்கு உழைப்பு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல, அவ்வளவு பர்ஃபெக்டா கொடுத்துருக்காங்க. அதனால எங்கேயுமே உங்களுக்கு வந்து சோர்ந்து போற மாதிரியே இருக்காது. மத்தபடி வந்து இந்த படத்தை பார்த்தாவது தயவு செய்து இந்த குழந்தைங்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க.
என்னைக்குமே வந்து அம்மா பெஸ்டா அப்பா பெஸ்டா குழந்தைய பாத்துக்கிறதுலன்னா அம்மா தான் பெஸ்ட். அதனால அப்பாக்கள் பாத்தீங்களா அந்த சீட்ல கொஞ்ச நேரம் உட்கார வச்சா அங்க இருப்பாங்களா? அப்படிதான் வந்து கூட்டு போவாங்க. அந்த சீன் அழகா காமிச்சிருக்காங்க. இப்படிதான் குழந்தைகள் தொலைறாங்க. தயவு செய்து, ஏன்னா இது அந்த காலத்து படத்துலயும் வந்திருக்கு. பத்மினி சிவாஜிக்கும் இந்த குழந்தைய கூட நான் வெளியே பெத்த அப்பா நான் கூட்டு போக கூடாதான்னு சிவாஜிக்கு பாரு, பத்மினி அம்மா வந்து உங்களெல்லாம் நம்பி நான் கொடுக்க முடியாது அப்படின்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி சிவாஜி குழந்தைய எடுத்துட்டு போய் தொலைச்சிடுவாரு. சோ அந்த சீனை அவ்வளவு அழகா எமோஷனை கேப்சர் பண்ணிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. சோ
அப்ப வந்து தளபதியால ஒரு குழந்தையை பாதுகாக்க முடியலன்றீங்களா?
இப்படியெல்லாம் கேள்வி கேட்க கூடாது. இது வந்து குதர்க்கமான கேள்வி. நான் வந்து பொதுவா குழந்தைங்க அங்கங்க தொலையுது. எப்படி தொலையுதுன்னா ஒரு சன நேரம் தான் கோயில்ல கொஞ்ச நேரம் இப்படி உட்கார வச்சுட்டு நான் போய் பிரசாதம் வாங்கிட்டு வரேன், இல்ல இங்க போய் இது அவர் சைன் போட்டு வரேன் அப்படின்னு போனாரு. அப்படிதான் ஆனே தவிர தளபதி தொலைச்சிட்டாரா அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? தளபதிய தமிழக மக்கள் தொலைக்காம இருந்தா சரி. கடைசி நேரத்துல விஜயகாந்த தொலைச்சா மாதிரி, அதுக்காக இப்ப இருக்கிற கட்சியெல்லாம் நான் சொல்லல, வெறும் விஜயகாந்த்ன்ற ஒரு நபர் மேல மட்டும்தான் எனக்கு நம்பிக்கை. இப்ப இருக்கிற கட்சி மேல எல்லாம் கிடையாது. சோ இப்ப இருக்கிற விஜய விஜயகாந்த் மாதிரி கடைசி நேரத்துல ஒரு சூப்பரான கேம் இருக்கு 2026ல. எல்லா டிவி சேனல் சரி, எல்லா யூடியூபும் சரி, எல்லா கைகூலிகளும் சரி, நிறைய ட்ரோல் சேனல் பண்ணுவாங்க. அதுல விழுந்துராதீங்க, ட்ரோலை பார்த்து ஏமாந்துடாதீங்க, உண்மையை மட்டுமே நம்புங்க. ஓகேங்களா? இப்ப விஜய் வந்து இப்ப கட்சி கொடி ஏத்தும் போதும் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா ஏதோ கண்டுக்காம போனாருன்னு ஒரு சீன் வந்துச்சு. 4 நாள் கழிச்சு அடுத்த ஷாட் வருது, அம்மா வந்து அம்மா போயிட்டு வரட்டுமான்னு அவர் ஏதோ கேக்குறாரு. ஓகேங்களா? இப்படி திரிச்சு திரிச்சு விடுறதுக்கு ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க இந்த ட்ரோல்ஸ் இந்த மீம்ஸ் எல்லாம் நம்பிட்டு உக்காந்தீங்கன்னா நமக்கு நாமே குழி வெட்டிக்கிறோம்னு அர்த்தம். நீங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் வந்த அரசியல்வாதிகள் தான் பணக்காரா இருக்காங்க, நம்ம எல்லாம் பிச்சைக்காரா தான் இருக்கோம். ஸ்டில் பிரிட்டிஷ்காரன் போனதுல இருந்து நம்ம பிச்சைக்காரா இருக்கோம். வர அரசியல் வர எல்லாரும் பணக்காரா இருக்காங்க. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு யோசிச்சீங்கன்னா புதுமையா ஏதாவது யோசிங்க.
நீங்க விஜய் அரசியலுக்கு வரது வரவேற்கிறீங்க.
வர வைக்கிறேன். அப்படியே மீறி விஜயும் நல்லா இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அரசியல்ல இறங்குங்க. இனி இந்த சாக்கடையை ஒவ்வொரு பொதுமக்களுமே சுத்தம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
4 பேர் மட்டும் அரசியல் எல்லாருமே இறங்கணும்.
எல்லாருமே இறங்கணும், ஒருத்தர் விடாம. அவன் அவன் ஏரியால சாக்கடை இருக்கா, குப்பை இருக்கா, அவன் அவன் இறங்கணும்.
அரசியல் ஒரு சாக்கடைங்க, எல்லாம் அரசியல் ஒரு சாக்கடைங்கிறாங்க, எல்லாம் இறங்கினா அந்த சாக்கடை.
அவன் அவன் கட்சி ஆரம்பிக்கணும். என்ன கேட்டா அந்த சாக்கடை நம்ம எல்லாருமே சேர்ந்து சுத்தம் பண்றோம்ன்ற நான் அது பண்ணியே தீரணும். சோ இந்த படம் சூப்பரா இருக்கு, எல்லாரும் ஸ்கிரீன்ல வந்து பாருங்க. விஜய் அந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் அவரோட டைம் முடியுது. அடுத்த படத்தோட பிக் ஸ்கிரீன்ல பாக்குறத மிஸ் பண்ணிடாதீங்க. டிவில 1000 தடவை பார்க்கலாம், பட் ஆனா டிவில பிக் ஸ்கிரீன்ல பாக்குற எக்ஸ்பீரியன்ஸே வேற. தயவுசெய்து வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. வெங்கட்பிரபு hats off, thanks for giving such a good thing from Vijay.
அது வந்து எப்படி சொல்றது, நல்லா இருக்கு, ஆனா நல்லா இல்லை. ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்கும், நீங்க கண்டிப்பா வந்து பார்க்கலாம். வீட்டில் வயசானவங்க வந்து பார்க்கலாம். ஆனா நாங்கள் சில இது வந்து கிரிஞ்சா இருக்கு, மற்றபடி எல்லாம் ஓகே.
நல்லா இருக்கு, ஆனா நல்லா இல்லையா?
யங்ஸ்டர்ஸ் வந்து வைபுக்காக பார்க்கலாம். ஆனா நம்ம ஊர்ல மட்டும் தான் இது பாசிட்டிவ் ரிவ்யூஸ், மற்ற இடத்துல ரிவ்யூஸ் அந்த அளவு வரல. மற்றபடி எல்லாம் ஓகே தான், ஒரு டைம் பார்க்கலாம்.
பாசிட்டிவ் தப்பா கொடுத்தாங்கன்றீங்களா?
தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் பண்ற போறாங்க. நான் உண்மையா சொன்னேன், நான் நியூட்ரல் ஃபேன் தான். தளபதி படம் சின்ன வயசுல இருந்து நான் பார்ப்பேன். இருந்தாலும் எனக்கு ஓரளவு சாட்டிஸ்ஃபை ஆகும். ஆனா அடுத்த ஷோ புக் பண்ணிருக்கேன், வருவேன் மறுபடியும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிக்கல, செகண்ட் ஹாஃப் பிடிக்கலையா?
செகண்ட் ஹாஃப் பங்கம், first half family audience, family கண்டிப்பா.
family audience. படம் 3 மணி நேரம் போகுதுல, வெறுப்படிக்கல?
டைம் போடுறது தெரியல, டைம் போடுறது தெரியல. ஆனா இன்டர்வலுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லோ, மற்றபடி எல்லாம் ஓகே. லேக் கண்டிப்பா இருக்கு.
லேக் ஃபர்ஸ்ட் பாதி செகண்ட்
லேக் இல்லாமனா படம் இல்ல, லேக் கண்டிப்பா இருக்கு. மற்றபடி எல்லாம் ஓகே தான்.
முதல் பாதியில இருக்கா, ரெண்டாம் பாதியில இருக்கா?
ஃபேமிலி புரியல.
லேக் வந்து முதல் பாதியா ரெண்டாவது பாதியா?
முதல் பாட்டி தான், செகண்ட் பாட்டி ஸ்மூத்தா போகுது, எல்லாம் ஓகே.
முதல் பாதி.
விஜய் ஆக்டிங் 3 விஜய் ஸ்பாய்லர் வேணா, நீங்க வீட்ல இருந்து ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
சிவகார்த்திகேயன் படம் பத்தி நச்சுன்னு 4 வார்த்தை டக்குனு.
நல்லா இருக்கு படம், நிச்சயமா நல்லா இருக்கு. ஒரு வாட்டி பார்க்கலாம், ஃபேன் பேஸ்க்காக பார்க்கலாம் எல்லாருமே கண்டிப்பா.
நல்லா இருக்க படத்தை ஒரு வாட்டி தான் பார்க்கலாமா?
சில பேருக்கு பிடிச்சா அவங்க பார்க்கலாம். பார்க்கலாம், அவ்வளவுதான். நானும் ஃபேன் தான், ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளவுதான்.
தளபதியிலே தளபதி எப்படி இருக்கு பார்க்க?
நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு. டிஃப்ரெண்டா இது இருக்கிறதுலே டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இந்த கதை கொஞ்சம் பெருசா இல்லைன்றாங்க.
கதை ஆமா, ஆக்சுவலா நம்ம ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு பையனே அவங்க அப்பாவை எதிர்க்கிறது அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் ஸ்டோரி தானே எல்லாமே, அதை அக்செப்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.
இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்துருச்சு மேடம். அப்பா பையன் சென்டிமெண்ட் கதைகள் வந்து நிறைய வந்துருச்சு.
ஆமா, சென்டிமெண்ட் இருக்குதான், அவனே எல்லாமே கொல்ற அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்க நீங்க நம்மளே நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரி வரும்போது நம்மளே சொல்லுவோம், இல்ல இல்ல அவன் திருந்திடுவான் கண்டிப்பா அப்படிலாம் சொல்லுவான். இல்ல இது கொஞ்சம் அது மட்டும் தான், மத்தபடிலாம் ஓகே தான், நல்லா தான் இருக்கு.
ரெண்டு விஜய் சண்டை போடுறது ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்களா?
ஏத்துப்பாங்க, அதெல்லாம் ஏத்துப்பாங்க. அதுக்கே அங்கேயே நிறைய ஃபேன் பேஸ் கத்துறதெல்லாம் கேட்டோமே, உள்ளவே இருக்கு, அதெல்லாம் கண்டிப்பா ஏத்துப்பாங்க அதெல்லாம்.
எஸ்கேலாம் வராரு,
ஆமா, ஒரு சீன்ல வந்தாரு, நல்லாதான் இருக்குங்க.
எஸ்கே வராரு, பிரசாந்த் வராரு, பிரபுதேவா வராரு.
அது எப்படி
எல்லாருமே வந்திருக்காங்க, அதுதான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலா நான் ட்ரைலருமே ஆக்சுவலா நான் பார்க்கல, உண்மையா சொல்லணும்னா வந்து ஸ்ட்ரைட்டா மூவிலே பாத்துக்கலாம் அப்படின்னு பாக்குறப்போ தான் தெரிஞ்சது, ஓகே இத்தனை இருக்கு, நிறைய லிங்க் பண்ணிருக்காங்க. இது ஒரு கம்பேக் மட்டும் எல்லாருக்குமே நல்லா இருந்தது. நான் பிரசாந்த் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க, அவங்களோட ஃபேன், எல்லாரோட ஃபேன் தான், த்ரிஷாவோட ஃபேன் தான். எல்லா சாங்கும் எல்லா ஸ்டெப்ஸும் ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இவ்வளவு ஆர்டிஸ்ட்ல யாரோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்னு சொல்லுவீங்க? தளபதி இல்லாம,
எல்லாருமே பெஸ்டா இருக்கிறதுனால தான் இதுல கூப்பிட்டுருக்காங்க. இவங்க பெஸ்ட் அவங்க பெஸ்ட் இல்ல, அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பெஸ்டா இருக்காங்க, அதனால கூப்பிட்டுருக்காங்க, அவ்வளவுதான்.
தளபதி இல்லாம யார் பெஸ்டா பண்ணிருக்காங்க? மைக் மோகன் பண்ணியிருக்காரு,
அவர்லாம் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. அவரை வில்லனா நான் எதிர்பார்க்கல. அவரு எல்லாமே பிரசாந்த் எனக்கு அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல.
அவரும் இல்லை, பிரபுதேவாவும் இல்லைன்னா பிரபுதேவா இல்லைல்ல,
பிரசாந்த் வில்லன் கிடையாது. ஆமா, இது எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்ட் இருக்கு, பார்க்காதவங்க வந்து பார்க்கட்டும்.
மங்காத்தோட பயங்கரமா இருக்கும்.
மங்காத்தா அந்த அப்படின்னா நான் சொல்ல முடியாது ப்ரோ. ஒரு ஒரு டைரக்டர் ஒரு ஒரு ரைட்டர் அவங்கள பொறுத்து தான் எல்லாமே.
அதே டைரக்டர் தான்.
அந்த படத்துக்கு இவர் தான் டேரக்டர்.
அதான் சொல்றேன், அதுக்காக நம்ம வந்து இந்த ஸ்டோரி மாதிரி தான் இந்த ஸ்டோரி இருக்கும்லாம் இல்ல, அவங்களுக்கு தோன்றதை அவங்க கிரியேட் பண்றாங்க அப்படிலாம் இல்ல,
அதுல ஒரு மாசு இருக்கும், அந்த மாசு இதுல இருக்கா அப்படின்னு
மங்காத்தா மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
ஏது.
அந்த மாதிரி சொல்ல முடியாது.
சரி, இது யார் ஆத்தா மாதிரி இருக்கு?
அந்த மாதிரி இல்ல. விஜய் படமே பழைய படம்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி இது இருக்குன்னு அப்படி சொல்ல முடியாதுல்ல. ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மூவி எடுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்
புதுசா மியூசிக் ஐயோ,
இல்ல இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லுங்க. மியூசிக்
மியூசிக் ஓகே, ஒரு மியூசிக்லாம் ஓகே.
பாட்டுலாம் புரியுதா?
பாட்டு ஒரு ஃபர்ஸ்ட் அந்த இன்ட்ரோ சாங், அந்த சாங் ஓகே பிடிச்சிருந்தது. அப்புறம் மியூசிக் இந்த மாதிரி இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கல.
எந்த மாதிரி எதிர்பார்த்தீங்க?
கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும் தான் எதிர்பார்த்தோம். கொஞ்சம் சில சாங்லலாம் யாருமே எதுவுமே கண்டுக்கல மியூசிக் இருக்கும்போதெல்லாம்.
ஜெயிலர் அளவுக்கு இல்லையா மியூசிக்?
ஜெயிலெல்லாம் மியூசிக்லாம் ஜெயிலில் நல்லா இருக்கும். நான் ரஜினி படம்லாம் அந்த சாங்கை நான் இன்னுமே பாடின்னு இருக்கேன், அந்த மாதிரிலாம் இருக்கு. பரவாயில்ல, ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு மாதிரி எடுக்கிறாங்க, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். விஜய் பாட்டே நிறைய பாட்டு நம்மளாம் கண்டுக்காமலாம் இருந்திருக்கோம்.
மேம், இன்னொரு கொஸ்டின். கில்லி படத்துல வந்து காம்பினேஷன் ஒரு டான்ஸ் இருக்கும்.
ஆமா, அந்த சாங் இதுல வந்திருக்கு.
ஸோ இதே அதுல ஸோ அது எப்படி இருக்கு?
ஆமா, அது எப்பவுமே பெஸ்ட்டுங்க. த்ரிஷா நடிக்காம இருக்கும் போது டைம்லலாம் அந்த சாங் இன்னுமே நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இப்ப இந்த ஏஜ்லயுமே அவங்க ஆடி இருக்காங்க. அது எவ்வளோ ரீக்ரியேட் பண்ற மாதிரி இருக்கு. அவங்களுக்குமே ஒரு கம்பேக் நல்லா இருக்கு.
பேசாம ஸ்னேகா போய் திரிஷா போட்டிருக்கலாமா?
அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் இல்லையே. அவங்க ஸ்னேகா நீங்க பாத்தீங்களா மூவி? அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க இந்த ஏஜ் மாதிரியா இருக்காங்க, எவ்வளவு டஃப் கொடுத்துருக்காங்க 20ஸ்ல இருக்கிற மாதிரி.
பார்த்து பார்த்து
அதெல்லாம் அவங்களுக்கு பதில் இவங்களாம் இல்லை, எல்லாருமே அவங்க அவங்க பெஸ்ட் பார்த்துருக்காங்க.
சரி, இது இந்த மூவி வந்து ஸ்னேகா மேம் வரல, ஜோதிகா மேமுக்கு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜோதிகா மேம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமா, இல்லை இந்த மேம் இந்த ரோல் ஹீரோயின் ரோல் அவங்க இருந்தா நல்லா இருந்திருக்குமா?
இருந்துதான். அதெல்லாம் டேரக்டர் வேணா கேளுங்க. ஆடியன்ஸ் எங்களுக்கு யாரா இருந்தாலும் ஓகே அப்படிதான்.
தளபதிக்கு யார் இருந்தாலும்
தலை வந்தாங்க, நடிச்சாங்க, பண்ணாங்க, அவ்வளவுதான்.
நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றாங்க நல்லா இல்லைன்ட்டு.
சரி, ஓகே.
அது பார்க்க அப்படியா இருக்குது படம்?
அப்படிதான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இல்ல. த்ரில்லிங்கா நெக்ஸ்ட் என்ன நான் அப்படிலாம் இல்ல, கண்டுபிடிச்சாச்சு இவன் தான் வந்தான், கண்டிப்பா இவனா தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ண முடியுது. அப்படி சொல்றேன், கெஸ் பண்ண முடியாத மாதிரிலாம் இல்ல. இதுதான் ஃபைனல், அது இப்படிதான் இருக்கும் கிளைமேக்ஸ் அந்த மாதிரி.
அதில் பிரேம்ஜி இருக்காரு, கதை இல்லாம கூட இருப்பார், தம்பி இல்லாம இருக்க மாட்டாரு.
ஆமா,
இது பார்க்க எப்படி இருக்குது இதுல?
ஆக்சுவலா அவர் நிறைய சீல வருவாரு, கொஞ்சம் நிறைய காமெடிஸ் இருக்கும்னு நினைச்சேன். பட் அந்த மாதிரி காமெடிஸ் ரொம்ப இல்லை. அது மட்டும் தான், மற்றபடி காமெடிஸ் இல்லை, அவ்வளவுதான்.
நம்ம கேப்டன் சார் நடிச்சிருக்காரு.
அது எங்க டைம் ஆகுது.
கேப்டன் சார் நடிச்சிருக்காரு.
சரி, ஓகே.
அது மட்டும் சொல்லுங்க.
அவருடைய ஆக்டிங் எப்படி இருக்கு?
அது ஆக்சுவலாக நார்மல் எடிட்டிங் மாதிரி தான். அவரு இல்லை, அவருக்காக, அவர் ஃபேன்ஸ்க்காக.